அனைவருக்கும் வணக்கம். இந்த நந்திகேஸ்வரர் அஷ்டோத்திரம் இதை பிரதோஷ காலத்தில் கேட்குறது ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் இதை இன்றைக்கி இந்த பதிவு போட்டிருக்கேன். எல்லாருக்கும் இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு சிவபெருமானுடைய அருள், பராசக்தியோட அருள், எல்லாத்துக்கும் மேலே நந்திகேஸ்வரருடைய அருள் கிடச்சி நம்ம எல்லாரும் நல்லா இருக்க வேண்டிக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் பரபிரம்மரூபிணே நமக. ஓம் சிவத்தியான பராயணாய நமக. ஓம் தீக்ஷணசிருங்காய நமக. ஓம் வேதபாதாய நமக. ஓம் விரூபாய நமக. ஓம் ரிஷபாய நமக. ஓம் துங்கசைலாய நமக. ஓம் தேவதேவாய நமக. ஓம் சிவப்பிரியாய நமக. ஓம் விராஜமானாய நமக. ஓம் நடனாய நமக. ஓம் அக்னிரூபாய நமக. ஓம் தனப்பிரியாய நமக. ஓம் சாமரதாரிணே நமக. ஓம் வேதாங்காய நமக. ஓம் கனகப்பிரியாய நமக. ஓம் கைலாசவாசினே நமக. ஓம் தேவாய நமக. ஓம் சித்தித பாதாய நமக. ஓம் ஸ்ருதிப்பிரியாய நமக. ஓம் ஸ்வேதா பவிதினே நமக. ஓம் நாட்டியனந்தகாய நமக. ஓம் கிங்கினீதராய நமக. ஓம் மத்தசிருங்கினே நமக. ஓம் ஹாடகேசாய நமக. ஓம் ஹேமபூஷணாய நமக. ஓம் விஷ்ணுரூபிண்யாய நமக. ஓம் பருத்விரூபிணே நமக. ஓம் நிதீசாய நமக. ஓம் சிவவாகனாய நமக. ஓம் குலப்பிரியாய நமக. ஓம் சாருஹாசாய நமக. ஓம் ஸ்ருங்கினே நமக. ஓம் நவத்ருணப்பிரியாய நமக. ஓம் வேதசாராய நமக. ஓம் மந்திரசாராய நமக. ஓம் பிரத்யக்ஷாய நமக. ஓம் கருணாகராய நமக. ஓம் சீக்ராய நமக. ஓம் லலமாகாலிகாய நமக. ஓம் சிவயோகினே நமக. ஓம் ஜலாதிபாய நமக. ஓம் சாருரூபாய நமக. ஓம் விஷேசாய நமக. ஓம் சோமசூர்யாக்னி சோசனாய நமக. ஓம் சுந்தராய நமக. ஓம் சோமபூஷணாய நமக. ஓம் சுவக்த்ராய நமக. ஓம் கலிநாசனாய நமக. ஓம் சுப்பிரகாசாய நமக. ஓம் மகாவீர்யாய நமக. ஓம் ஹம்சாய நமக. ஓம் அக்னிமயாய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் வரதாய நமக. ஓம் ருத்ரரூபாய நமக. ஓம் மதுராய நமக. ஓம் காமிகப்பிரியாய நமக. ஓம் விசிஷ்டாய நமக. ஓம் திவ்யரூபாய நமக. ஓம் உஜ்வலினே நமக. ஓம் ஜுவாலநேத்ராய நமக. ஓம் சம்ரத்தாய நமக. ஓம் காலாய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் சர்வதைவதாய நமக. ஓம் ஸ்வேதவர்ணாய நமக. ஓம் சினாசீனாய நமக. ஓம் சின்மயாய நமக. ஓம் ஸ்ருங்கபட்டாய நமக. ஓம் ஸ்வேதசாமரபூஷாய நமக. ஓம் தேவராஜாய நமக. ஓம் பிரபானந்தினே நமக. ஓம் பண்டிதாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் நிரூபாய நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் சின்னதைத்யாய நமக. ஓம் நாசாசூத்ரிணே நமக. ஓம் ஆனந்தேஸ்யாய நமக. ஓம் திண்டுலபக்ஷணாய நமக. ஓம் பாரநந்தனே நமக.
ஓம் சரசாய நமக. ஓம் விமலாய நமக. ஓம் பட்டசூர்த்ராய நமக. ஓம் காலகண்டாய நமக. ஓம் சைலாதினே நமக. ஓம் சிலாதன சுனந்தனாய நமக. ஓம் காரணாய நமக. ஓம் ஸ்ருதிபக்தாய நமக. ஓம் வீரகண்டாதராய நமக. ஓம் தன்யாய நமக. ஓம் விஷ்ணுநந்தினே நமக. ஓம் சிவஜ்வாலாகிராகினே நமக. ஓம் பத்ராய நமக. ஓம் அனகாய நமக. ஓம் வீராய நமக. ஓம் துருவாய நமக. ஓம் தாத்ரே நமக. ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் பிரதோஷப்பிரியா ரூபிணே நமக. ஓம் விருக்ஷாய நமக. ஓம் குண்டலத்ருதே நமக. ஓம் பீமாய நமக. ஓம் சிதவர்ணஸ்வரூபிணே நமக. ஓம் சர்வாத்மனே நமக. ஓம் சர்வவிக்யாதயாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக.